தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
இப்போ நீங்கள் எங்ககிட்ட ஒரு வருஷத்துக்கு sun nxt முற்றிலும் நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அதாவது sun nxt மட்டும் உங்களுக்கு ஒரு வருஷம் தமிழ் DTH இந்த ஆஃபர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு ப்ரீமியம் 4K content, அதாவது நோ ஆட்ஸ், இதில் உங்களுக்கு விளம்பரமே வராது. 4K கண்டென்ட்டோட ப்ரீமியம் sun nxt subscription உங்களுக்கு ஃப்ரீயாகவே தரப்போகிறோம். இந்த sun nxtஐ நீங்கள் இலவசமாக வாங்குறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இந்த sun nxt அப்ளிகேஷனை 1270 ரூபாய் கட்டி வாங்கணுங்க. அதாவது 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு 1270 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு 42 டேஸில் ரீஃபண்ட் ஆகும். அதாவது ஒரு நாளைக்கு 29 ரூபா 45 பைசா நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். டோட்டலாக உங்களுக்கு 42 நாளில் நீங்கள் கட்டின அந்த 1270 ரூபா அமௌண்ட்டும் ப்ளஸ்ஸு 1 இயர் sun nxt சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். அப்போ நீங்கள் பேக் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 0. அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே sun nxt எடுத்துக்கிறீங்க. கட்டின 1270 ரூபாயும் நீங்கள் அக்கௌண்ட்டில் வாங்கிக்கிறீங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கு பேக்கேஜோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 0. அதாவது sun nxt உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிருது, ப்ளஸ் நீங்கள் கட்டின அமௌண்ட்டு கிடைச்சிருது. ஸோ இன்னொரு டைம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேங்க. நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1270 ரூபா டேரெக்டாக நீங்கள் எனக்கு கட்டணும். 1270 ரூபா கட்டணும்னு உங்களுக்கு sun nxt ஆப்பை ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு 42 நாளுக்கு ஒரு நாளைக்கு 29.45 பைசா உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் 42 நாளில் பார்க்கும்போது 1270 ரூபா உங்களுக்கு வரும். அதாவது நீங்கள் கட்டின எல்லா அமௌண்ட்டும் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும், sun nxt இலவசமாக வந்துடும். ஸோ இந்த ஆஃபர் நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அல்லது இதே நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப்லையும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணாலும் எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசலாம். ஸோ இந்த ஸ்கீமை போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்ல ஸ்கீமு. ஸோ ஆஃபர் கிடைக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே கிடைக்கும்.